அன்பார்ந்த நேயர்களுக்கு, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை வந்து அடக்கம் செய்தது அவருக்கு சொந்தமான அலுவலகத்தில், தேமுதிக அலுவலகத்திலேயே அடக்கம் பண்ணது காரணம் என்ன? இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு வித்தியாசமான செயலாவில் இது இருக்குது அப்படின்ட்டு பலரும் வியப்போட கேள்வி கேட்டாலும் இதுக்கு ஒரு சரியான காரணம் இருக்குது. இந்த அலுவலகம் வந்து தேமுதிகவுக்கு எந்த காலத்துலேயும் சொந்தமாக இருக்கணும். இதை யாரும் கைப்பற்றவும் கூடாது, யாருக்கு போயிடவும் கூடாது, எந்த சூழ்நிலையும் நாமும் விற்று விடவும் கூடாது. இந்த இடத்துல தலைவரை அடக்கம் செய்தால் இந்த சொத்தை மற்றவர்கள் வாங்கவும் விரும்ப மாட்டாங்க. அதனால் என்றைக்குமே இந்த தேமுதிக அலுவலகம் வந்து நமக்கு சொந்தமானதா, நமக்கும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம கட்சிக்கும் அது நிரந்தரமாக இருக்கும். எப்படி நம்ம தேமுதிகவுக்கு தலைவர் விஜயகாந்த் அவர்களை அடையாளமாக வச்சு அரசியல் பண்ணணுமோ அதே போல் கடைசி வரைக்கும் அவரை இந்த இடத்துக்கு அடையாளமாக வச்சு நம்ம தொடர்ந்து தேமுதிகவை வந்து ஒரு அரசியலில் நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கணவரை அந்த அலுவலக வளாகத்திலேயே அடக்கம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை திட்டமிட்டார். இதற்கு அவருடைய மகன்களும் ஒப்புதல் கொடுத்து தாயுடைய செயலுக்கு ஏற்ப நடந்துக்கிட்டாங்க. இதுபோல் செய்தவர்களுடைய சூழ்நிலையில் இவர் முன்கூட்டியே எல்லாவற்றையும் அரசியலாகவே ஒரு பிளான் போடுறாரு பிரேமலதா விஜயகாந்த் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான். அவங்க விஜயகாந்த் இறக்கிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடியே உடல்நல குறைவாக இருந்த விஜயகாந்த் அவர்களை வந்து சக்கர நாற்காலியில் அழைத்து அவரை அந்த மேடைக்கு அழைத்து வந்து அவர் எந்த விதமான வார்த்தையிலும் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தும் அவரை மேடையில் ஏற்றி அவர் முன்னாடி தன்னை அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் அங்கீகாரம் பெற்று அறிவித்து கொண்டவர் தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவருடைய நோக்கமெல்லாம் அரசியலுங்கிறதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, விஜயகாந்த் அவர்களை அடக்கம் பண்ண அடுத்த நிமிஷத்திலேயே ஒரு விரிவான ஒரு ஆவேசமான ஒரு அரசியல் பேச்சு கொடுத்தாரு. அந்த பேச்சில் நமது முரசு நாளை அரசுங்கிற அடிப்படையில் அவர் பேசிய பேச்சு எந்த ஒரு பெண்ணுக்கும் அப்படி இயல்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கணவனை இழந்த பெண்கள் வந்து கதிகலங்கி நிற்பாங்க, அவங்களால பேச முடியாது, நான் தழுதழுத்து எந்த வார்த்தையும் வெளிவராமல் திணறதை தான் பார்த்துருக்குறோம். இப்படி வீரா ஆவேசமாக பேசிய பிரேமலதா அவர்கள் வந்து நன்கு தேர்ச்சி பெற்றுட்டாங்க அரசியலில். அந்த அரசியலுக்கு திட்டங்களை வந்து படிப்படியாக அவங்க போட்டுட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட திட்டத்தில் ஒன்று தான் அந்த தேமுதிகவுடைய தலைமை அலுவலகத்தில் அவங்களுடைய கணவர் விஜயகாந்த் அவர்களை அடக்கம் பண்ணுறதுன்னு சொல்லி பலரும் கருத்து சொல்லியிருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.